எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து ஒரு அருமையான ஏழு வகையான சட்னி தான். டெய்லி என்னென்ன chutney செய்யுது, தோசை சப்பாத்தி இட்லிக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கவலையே பட வேணாம். வாங்க அந்த ஏழு வகையான சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வேர்க்கடலை சட்னிக்கு நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு வந்து வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். அது ஒரு கடாயில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வேர்க்கடலை சட்னிக்கு வேர்க்கடலை வந்து நல்லா வறுப்பட்டு வரணும். அதே சமயத்தில் தீஞ்சு போகாமல் நல்லா கம்மியாக வந்து ஸ்டவ் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா வறுந்துருச்சு. நான் தோலோடு அரைக்க போகிறதுனால கம்மியாக வந்து ஸ்டவ் வச்சுட்டு நிதானமாக நான் வறுத்துக்கிட்டேன். நல்லா வறுந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் நான் இந்த சட்னிக்கு வரமிளகா நாலு எடுத்துக்கிட்டேன். இது பெருசு பெருசாக இருக்கும், காரம் அதிகமாக இருக்கணுறதுனால நான் வரமிளகா நாலு எடுத்துக்கிட்டேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக புளி, ஒரு நாலு பல்லு பூண்டு, இதெல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், வரமிளகாய் எல்லாமே வந்து நல்லா வறுப்பட்டுடுச்சு. இது கூட வந்து சின்னதாக ரெண்டு துண்டு தேங்காய் பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அதையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து அந்த சூட்லேயே வந்து வதக்கிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே தேங்காய் வந்து வறுப்படும் போது சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வேர்க்கடலை, தேங்காய், வரமிளகாலாம் நல்லா சூடு ஆறட்டுன்னு மிக்சியில் போட்டு சட்னி அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் வரமிளகா, தேங்காய் இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே வேர்க்கடலை சேர்த்துட்டோமா ரொம்ப நைஸாக வேர்க்கடலை ஆகிடும். தேங்காய் வரமிளகாலாம் வந்து வறுப்படாது, சட்னி வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வரமிளகாலாம் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வேர்க்கடலையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அதனால் தண்ணி வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. பாருங்கள், சட்னி வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ சட்னி வந்து தாளிச்சிக்கலாம். சட்னி தாளிக்கிறதுக்கு ஒரு குட்டியாக கடாய் வச்சுக்கிட்டேன். இப்போது ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடுகு, சின்னதாக ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை கொஞ்சம், இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். உளுந்தெல்லாம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சட்னியில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது தோசை இட்லிக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான சட்னி. நீங்களும் தோசை இட்லிக்கு இந்த மாதிரி சட்னி வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கிராமத்தில் வந்து இட்லி சுட்டு இந்த மாதிரி தண்ணி சட்னி வைப்பாங்க. தண்ணியாக இருக்க வேர்க்கடலை சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப்பு ஒரு ஐம்பது கிராமுக்கு மேலே கொஞ்சம் அதிகமாக இருக்கிற வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். வேர்க்கடலையே நல்லா வறுத்துக்கலாம்.
பாருங்கள், வேர்க்கடலை வந்து நல்லா வறுந்துடுச்சு. இது வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் இல்லை ஒன்றரை டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு நாலு பச்சை மிளகா ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கிட்டு இந்த பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இஞ்சி ஒரு சின்னதாக ஒரு நாலு துண்டு, பூண்டு ஒரு ஆறு பல், இது கூடவே சின்ன நெல்லிக்காய் அளவு வந்து புளி சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் எல்லாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி கப்பு எடுத்துக்கினேன். நான் வந்து இந்த வேர்க்கடலை வந்து தோலோடு சேர்த்துக்கிறேன். தோலோடு சேர்க்கும் போது தண்ணி சட்னிக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது கூடவே பொட்டுக்கடலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை எடுத்த அதே கப்பில் தேங்காய் தோலெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் வெள்ளை மட்டும் நான் துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, புளி எல்லாமே நம்ம வதக்கி வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வதக்கி போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சட்னி வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு தாளிப்பு மட்டும் போட்டுக்கலாம். சட்னி தாளிக்கிறதுக்கு நம்ம வெங்காயம்லாம் வதக்குன அதே கடாயை வச்சுக்கிட்டேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சீரகம், உளுந்து ஒரு நாலு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு வரமிளகா வந்து இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். உளுந்தெல்லாம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சட்னியில் வந்து சேர்த்துக்கலாம். இன்னமும் நீங்கள் ச தண்ணியாக வேணும்னாலும் தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ தண்ணியாக இருக்கோ அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். நம்ம தாளித்த தாளிப்பு வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, மிளகாய் எல்லாம் வறுத்து போடும்போது சூப்பராக இருக்கும். ஒரு அருமையான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இட்லிக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி சட்னி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு அருமையான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இட்லிக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி சட்னி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசை இட்லிக்கு ஒரு சூப்பரான கார சட்னி தான் செய்ய போகிறோம். ஒரு ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுட்டா கடாயை நல்லா சூடேறிடுச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து நான் உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்து வந்து நல்லா பொன் வறுவலாக வறுத்துக்கலாம். பாருங்கள், பருப்பு வந்து நல்லா பொன் வறுவலாக வறுந்துடுச்சு. இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம ஊற்றின எண்ணெயே இன்னும் இருக்குது. அதே கடாயிலேயே நான் வந்து ஒரு பத்து வரமிளகா எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். வரமிளகா வந்து தீஞ்சு போகாமல் பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம்.
வரமிளகா நல்லா வறுந்துடுச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு வந்து உரிச்சு எடுத்துருக்கிறேன். அந்த பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், பூண்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் இதை எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு தக்காளி எடுத்து நான் மூணு மூணு பீஸாக கட் பண்ணிக்கிட்டு அந்த தக்காளியும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்துருக்கிறேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கலாம். புளி தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம வதக்கினது எல்லாமே வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சட்னி வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ சட்னி தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன். உளுந்து நல்லா வறுந்துடுச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இட்லி தோசைக்கு சூப்பரான கார சட்னி ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இட்லி தோசைக்கு கார சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பூண்டு சட்னி தான் செய்ய போகிறோம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுட்டா கடாயை நல்லா சூடு ஏறிடுச்சு. இந்த பூண்டு சட்னி வந்து நல்லெண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நான் நல்லெண்ணெய் தான் சேர்க்க போகிறேன். ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ஒரு பத்து பன்னெண்டு இருக்குது நான் உரித்து எடுத்துக்கிட்டேன். இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து நூறு கிராம் எடுத்துருக்கிறேன் நான். உரித்து எடை போட்டது தான் நூறு கிராம். இந்த பூண்டு வந்து தோல் இல்லாமல் சுத்தமாக நான் உரித்து எடுத்துக்கிட்டேன். இந்த பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பூண்டு இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கின உடனே நம்ம வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் ஒரு பதினஞ்சு வரமிளகா எடுத்துருக்கிறேன். புளி வந்து சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழம் அளவு எடுத்துக்கிட்டேன். இந்த புளி வந்து சின்ன சின்னதாக பிச்சு போட்டு வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நம்ம இந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். இந்த பூண்டு சட்னிக்கு வந்து காரம் புளிப்பெல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா பூண்டு வந்து கொஞ்சம் கரகரப்பாக இருக்கும் இல்லையா, அதனால் வந்து நம்மளால் அவ்வளோ வந்து நிறையா சாப்பிட முடியாது. அதனால் காரமும் புளிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாகவே நம்ம சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் இந்த சட்னி சாப்பிட்றதுக்கு. நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி பூண்டு சட்னி சாப்பிடும் போது வாயு தொல்லெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இருக்காது. உடம்பு வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கும். பூண்டு வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உணவில் வந்து அதிகமாக சேர்த்துங்க. சட்னியாக சேர்த்துக்கலாம். குழம்புல வந்து பூண்டு அதிகமாக உரித்து போட்டு செய்யலாம். பூண்டு குழம்பு செய்யலாம். இந்த மாதிரி பூண்டு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தினமும் வந்து நம்ம சாப்பாட்டில் வந்து நம்ம செஞ்சுட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு.
பாருங்கள், பூண்டு, வரமிளகா, புளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடு ஆறட்டும்னு சொல்லிட்டு மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்ச பூண்டு வரமிளகாலாம் சூடு நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். பூண்டு சட்னிக்கு சின்னதாக ஒரு கட்டி வந்து நான் வெல்லம் எடுத்துக்கிட்டேன். இந்த வெல்லத்தையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம சட்னி வந்து தாளிச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம பூண்டு எல்லாம் வதக்கணும் இல்லையா, அதுலேயே வந்து எண்ணெய் இருந்தது. இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இந்த சட்னிக்கு வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த சட்னி செஞ்சாலும் நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் வதக்கி சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் சாப்பிடும் போது இந்த மாதிரி கார சட்னி, பூண்டு சட்னிக்கெல்லாம் வந்து சாப்பிடும் போது கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி கலந்துட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம். உளுந்து வந்து நல்லா பொன்னுரலாக வரணும். அந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம வந்து சட்னி சேர்த்துக்கணும். பாருங்கள், பருப்பு வந்து நல்லா வறுந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி சட்னி வந்து சேர்த்துக்கலாம். சட்னி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நம்ம எண்ணெயில் வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி இந்த பச்சையோட வாசனைலாம் போகிற அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு ஒரு பத்து நாள் ஆனால் கூட இந்த சட்னி வந்து கெட்டு போகாது. அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கி நல்லா கலர் எந்த அளவுக்கு வந்திருக்கு. எண்ணெயை வந்து சைட்லெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பூண்டு சட்னி வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து பூண்டு சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் சட்னி தான் செய்ய போகிறோம். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து தோலெல்லாம் எடுத்துட்டு கழுவி சுத்தமாக எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை மிக்சியில் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, பத்து வரமிளகா. சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு இப்போ தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி. நம்ம சின்ன வெங்காயம் சட்னி செய்யறதுனால தக்காளி வந்து அதிகமாக சேர்க்காதீங்க, ஒரு தக்காளி போதும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம் சட்னியை. சட்னி தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டேன். பாருங்கள், இந்த வெங்காய சட்னிக்கெல்லாம் நல்லெண்ணெயில் தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சு விழுது சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்சியை நல்லா அலசி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டோம் இல்லையா, அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதித்து நம்ம ஊற்றின நல்லெண்ணெய் வந்து நல்லா மிதந்து வரும். அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இட்லிக்கு வந்து இந்த சின்ன வெங்காயம் சட்னி அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், சூப்பராக சின்ன வெங்காயம் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோட்டலெல்லாம் பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிடும்போது ஒரு ஸ்பூன் வைப்பாங்க. ஆனால் அவங்க வந்து தாளித்து இந்த மாதிரி வந்து வதக்க மாட்டாங்க. பச்சையாகவே அரைச்சிட்டு வெங்காயம்லாம் அரைச்சிட்டு அது ஒரு ஸ்பூன் வைக்கிறதுனால நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு நாலஞ்சு இட்லி நமக்கு ஃபுல்லாகவே டிஃபனுக்கு வந்து இதுதான் சட்னின்னும் போது இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு சாப்பிடும்போது அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இட்லி தோசைக்கு இந்த மாதிரி சின்ன வெங்காய சட்னி அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உளுத்தம்பருப்பு சட்னிக்கு ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுட்டேன். கடாய் நல்லா சூடேறிடுச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு சட்னிக்கு ஐம்பது கிராம் உளுந்து எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கிறேன். உளுந்து ஒரு நிமிஷம் வறுந்த உடனே நாலு வரமிளகா சேர்த்துக்கணும். புளி வந்து சின்ன நெல்லிக்காய் அளவு. தேங்காய் கால் மூடி தேங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், உளுந்து தேங்காய் புளி வரமிளகாய் எல்லாமே நல்லா வறுந்துடுச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். உளுத்தம்பருப்பு சட்னி வதக்கி எடுத்துக்கிட்டோம். இப்போ உப்பு சேர்த்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். சூடு ஆறுனதுமே உப்பு சேர்த்து மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ தாளிச்சிக்கலாம். கடாய் சூடேறிடுச்சு. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு கால் ஸ்பூன். ஒரு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. உளுத்தம்பருப்பு சட்னி வந்து அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும் சட்னிக்கு. அப்போ தான் தோசை இட்லிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் சேர்த்துக்கிறேன்.
ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கணும் அந்த சட்னி. சட்னி இந்த மாதிரி கொதி வந்த உடனே நம்ம இறக்கிக்கணும். நல்லா கலந்து விட்டுடலாம். உளுத்தம்பருப்பு சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துக்கிறேன். அடுத்தது கடலைப்பருப்பு சட்னிக்கு வறுத்துக்கலாம். கடாயில் ஏற்கனவே எண்ணெய் இருக்கிறதுனால நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடலைப்பருப்பு ஒரு நாலு ஸ்பூன், அஞ்சு வரமிளகா, ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி சேர்த்துக்கிறேன். புளி வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்குங்க. எல்லாம் பொன்னுருலாம் நல்லா வறுத்துக்கிட்டோம். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கடலைப்பருப்பு சட்னிக்கு வதக்கி எடுத்துக்கிட்டோம். இப்போ உப்பு சேர்த்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்தெடுத்த கடலைப்பருப்பு மிக்சியில் போட்டு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ சட்னி தாளிச்சிக்கலாம். சட்னி தாளிக்கிறதுக்கு ஒரு குட்டி கடாய் வச்சுக்கிட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, சீரகம் கொஞ்சமாக. கடுகு பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தாளிச்சதை சட்னியில் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. கடலைப்பருப்பு சட்னியும் ரெடி ஆயிடுச்சு.